ஆகணும் எப்படி இருக்கும்? சரி பிரிச்சு கட்டு. லைட்டு பத்துதா உங்களுக்கு வெளிச்சம்?
பெருசாக கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
ம்
லோ வோல்டேஜாக இருக்குல்ல.
யாருடா அது? யாருடா அவன்? யாருடா அவன்?
ஏ அவனுக்கு கொடுக்காத கொடுக்காத, ஏ அவனுக்கு கொடுக்காத, ஏ அவனுக்கு கொடுக்காத கொடுக்காத கொடுக்காத.
அந்த கை அந்த கை அந்த கை அந்த ஐயாவுக்கு ஹாய் சொல்லுங்க. ஐயா
இங்கே இங்கே பார்த்து சொல்லு. ஹாய்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ ஈவினிங் வந்து டீ அடுப்பில் இருக்குது. கரண்ட் பத்த மாட்டேங்குது வேறு.
டீ நினச்சி இப்போ அந்த பிஸ்கட்லாம் சாப்பிட போகிறோம்.
இன்னைக்கு வந்துட்டு பாப்பாவுக்காக குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்கூல் லீவு. ஹரி வந்து காலையில இங்கே வந்துருந்தான். அப்போ என்னடா ஸ்நாக்ஸ் செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப குலோப் ஜாமுன் சொன்னான். சரி இங்கே மாவு இருக்காதுடா, சரி பிஸ்கட்டில் செய்வோம், பாப்பாவுக்காக ஸ்பெஷலாக செஞ்சு போய் கொடுப்போன்ட்டு நாங்கள் இன்னைக்கு பிஸ்கட்டில் தான் குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். அப்புறம் நிறைய பேர் பாப்பாவை பற்றி வீடியோ போடுங்கன்னீங்க. இது எல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி தான்.
வீட்டு செஞ்சுட்டு பொங்குது பொங்குது சித்தி பொங்குது.
நாளைக்கு தான் பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. அக்கா இன்வைட் பண்ணுவாங்க, நாங்களும் இன்வைட் பண்ணுறோம். நாளைக்கு எல்லோரும் வாங்க எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு.
சித்தி இன்னைக்கு தான் கமெண்ட் பார்த்தாங்க. இன்னைக்கு சொல்லி இன்னைக்கு சொல்லியா
நாங்கள் நான் இன்றைக்கி தான் கமெண்ட்ஸ் பார்த்தேன், பாப்பாவை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக அப்டேட் தான் இது. நாளைக்கு தான் பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். இப்போ பிஸ்கட் செய்யறதுக்கு வந்துட்டு
பிஸ்கெட்
குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு இதில் பிரிக்க வேணாம், மிக்சியில் அடி அரைக்கிறப்ப பிரிச்சுப்போம். எல்லாத்தையும் நல்லா நைஸாக பொடி பண்ணிப்போம். இந்தா மிதுன், இந்தா உனக்கு ஒரு பிஸ்கட். இந்தா இன்னொன்று இந்தா. ஏங்க நிற்கிறத வேறு ஏன் சந்தோஷத்தை வருங்க.
அவன் சாப்பிட மாட்டான். அவன்
ஆ அவன் வச்சுக்கிட்டு கையில் நான் வந்து
கீழே போட்டேன்னு வச்சுக்க பிச்சு விடுவோம் பிச்சு.
இது கொஞ்சம் சொல்லாத போடுவான்.
மிக்சி இதை பொடி பண்ணி விட்டுருவோம்.
எனக்கு டீயை கொடுங்க, பசிக்குது.
யாருக்கு?
இது ஏ இந்த அளவுக்கு நான் எடுத்து டக்குன்னு எடுத்து உள்ளே போகிறான் பாரு.
பாப்பா பாப்பா
யாரா அது?
பாப்பு பாப்பு பாப்பா.
ஆ ஆ
ம் கலக்கல்
இது சிண்ட்ரேலா தானே இது?
சிண்ட்ரல்லா சிண்ட்ரல்லா அமுது போய் இது என்னன்னு போய் பாரு.
சிண்ட்ரேலா
சிண்ட்ரல்லா பாரு போ. சிண்ட்ரல்லா போய் பாரு போ. அமுதன்
அவன் பிச்சு செஞ்சிருவான், அவன்கிட்ட காட்டாத.
சிண்ட்ரல்லா போய் பாரு. ஓடு. மதியம் எப்படி சிரிக்கிறான்? ரெண்டு பக்கம் கதவை சேட்டையா சேல
அப்படியே போனேன் இல்லை உடைக்கணுமா?
உடச்சி போட்டான் என்ன அது ரெண்டா. ம் டீ டீ பொங்குது பொங்குது பொங்குறான் பொங்குறான் பொங்குறான். சீக்கிரம் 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 சீக்கிரம். ம் இதை அரைச்சிட்டு அடுத்த பேஜ் அது போட்டுக்கிறான்.
நான் பொங்குற வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
ம் யாரு
அந்த அளவு தான் வந்து நிற்கிறான் பாரு. வாடா
டைகர்
டைகர் வரான். அவன் அவன் அமுதனை தேடிக்கிட்டு.
போதும்டா போதும்டா விட்றான்.
சரி பால் சாப்பிடு.
பிஸ்கட் அவங்க கிடக்கா?
மிக்சியில் இல்லை, லாஸ்ட்டில் உள்ளது. நம்ம மேரி பிஸ்கட்டை வாங்கி நல்லா மிக்சியில் அரைச்சி அதை வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா பசஞ்சிட்டு இருக்கோம். இப்போ பசஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஏ ஏ அடா என்ன பாரும்மா. பிஸ்கட்லாம் நல்லா பசஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சாச்சு. அப்படியே இந்த சைடு வந்து சர்க்கரை பாவுக்கு வந்துட்டு ஜீனி போட்டு அதில் ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சர்க்கரை பாவு நல்லா பிசு பிசுப்பாக வந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கிட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதான்.
அவ்வளோதான், புகடிச்சிட்டு
புகடிச்சுட்டா அந்த ஷால் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து இப்போ சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கிற ஹீட்டை குறைச்சிக்கிட்டு மிதமான சூட்டில் அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதான்.
நல்லா பொடி.
குலாப் ஜாமுன்.
இன்னைக்குன்னு பார்த்து கேஸ் இல்லை.
ஏ எங்கள் வீட்டில் கேஸ் தீர்ந்துருச்சுங்க. அதனால தான் வந்துட்டு நம்ம கரண்ட் அடுப்பில் செய்கிறோம். நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், புக் பண்ணியிருக்கோம், இன்னும் வரல. இந்த சிலிண்டர் தூக்கி வெளியில் வச்சாச்சு. இன்னைக்கு வந்துருன்னாங்க, ஆனால் இன்னும் வரல.
நேற்றையும் அப்பா கரெக்டாக நேற்று அங்கே திந்து விட்டு இன்னைக்கு இங்கே திந்துட்டு
ஆ அங்கேயும் தீர்ந்துருச்சு. தள்ளி நின்னுக்கோ, என்ன கிட்ட கிட்ட வரக்கூடாது.
போதும் சுற்றி
ஹரி வந்து ஹரி வந்து எங்கள் ஹரிக்கு வந்து எடிட் எடிட்டரே தேவையில்ல. கரெக்டான அந்த ஷார்ட்டுக்கு எடுத்துட்டு டக் டக்குன்னு நாங்கள் வந்துட்டு கேமராமேன் வந்து கேமராவை ஆஃப் பண்ணிடுவார். அவங்க சித்தப்பா வந்து பார்சல் பேக் பண்ணுறாங்க, ஹரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். எடுத்துட்டு டக் டக்குன்னு கட் பண்ணிடுறாரு. ஏ இங்கே பாரு ஹரி, வெந்து வந்துட்டு இருக்கிறா ஹரி. இங்கே பாரு, நம்ம குலோப் ஜாமுன் இன்னும் நல்லா சவந்து வரட்டும்.
இப்போ வாசம் வருது அந்த ஜீரால போடாமே.
ம் வருதா? ஆனால் இவ்வளோ பால்ஸ் வரும்னு நீ நினைக்கல தானே?
ம்
நானும் நினைக்கல. ஆனால் நிறைய பால்ஸ் தான் வந்திருக்கு. நாங்கள் ரொம்பவும் குட்டியாக இது பண்ணலை, ஓரளவு பெருசாக தான் இது பண்ணியிருக்கோம். ம்
லாஸ்ட்டு மாவில் தான் குட்டியா, லாஸ்ட்டு கொஞ்சோண்டில் தான் குட்டியாக போட்டது.
ம் லாஸ்ட்டு ம் சவரட்டுமா?
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் சேரட்டும்.
எட்டியே போகணும், எட்டி கிட்ட வேணாம். ஏன்னா கரண் எடுப்பா எட்டி இந்த இதுவே வழுக்கும். அதனால நீ தூரமாக இருந்தே வீடியோ எடுக்கலாம்.
லாஸ்ட்ல அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஒரு ஸ்டாண்டு கொடுக்காம விட்டாரு.
எதுக்கு?
எதுக்கு?
அவ்வளோதான், உருண்டைகள் செவந்து வந்துருச்சு. அடுத்த பேஜ் போடுவோம்.
ம்.
குலாப் ஜாமுன் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பேஜ் இருக்கு போட்டு எடுக்க. இது ரெண்டு டைம் போட்டு எடுத்துருப்போம். இதை அப்படியே சர்க்கரை பாவில் வந்து சேர்த்துட்ருவோம். நல்லா சூ கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பே போட்டு விட்ருவோம் தான். பொறிக்க பொறிக்க எடுத்து போட்டு விட்ருவோம். குலோப் ஜாமுன் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு அப்படியே சர்க்கரை பாவில் சேர்த்தாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்
உடனடி குலோப் ஜாமுன் அது.
குலோப் ஜாமுன். எனக்கு இந்த இதை மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம்னு ஒன்று வச்சேன்.
என்னது?
பிஸ்கட்டை பொரிச்சோம்ல கேருங்க நேருங்க.
பொரிச்சதா அது? உள்ள மாவாக இருக்குது.
எப்போ செம சுடுவோமா அது?
மாவாக தானே இருக்குல்ல? ஆ.
அப்படிதான் இருக்கும் போல். மேலே சவந்து இருந்து கேரு பிஸ்கட் மாதிரி தான் இருக்கு. பிஸ்கட்டை பொரிச்சு சாப்பிட்றான். சரி, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, இன்னும் வந்து அந்த இது நல்லா ச அந்த சர்க்கரை பாவில் ஊறலை. ஆனாலும் நாங்கள் வந்து டேஸ்ட்டு பார்க்குறோம் முன்னாடியே. என்ன ஹரி, பாத்திரம்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாப்பாவுக்கு. ரெடி பண்ணிவிட்டு அப்படியே போக வேண்டியதான். நல்லா இருக்கா ஹரி? ம் ம் நல்லா இருக்கு. இங்கடா எடுத்துக்கோணும் கொஞ்சம் நல்லா ஊறட்டும். அப்போனா அங்கே போயிட்டு சாப்பிடுங்க. அதான் ஹரி குளிச்சுட்டு வந்தான். ம் ம் சூப்பராக இருக்க. சரி,
ம்.
ஆமாம், நாங்கள் ஏற்கனவே டேஸ்டெல்லாம் பார்த்துட்டோம்.
ம்.
இருங்க. ம்
கலர் தான் கொஞ்சம் கலர் பொடி கொட்டியிருக்கலாமோ?
சரி, அதெல்லாம் வேண்டாம் அம்மா, அதெல்லாம் வேண்டாம்.
ம். இருந்தாலும் கலராக இருந்தால் தானே பிள்ளைங்க சாப்பிடுதோ.
கொஞ்ச நேரம் ஊறிடும். நீங்கள் இப்போ அங்கே போய் கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம ஊறிடும்.
ம். ம்.
நாங்கள் கொண்டு போகிறோங்க பாப்பாவுக்கு வந்துட்டு செம்படத்தில் போட்டு நம்ம எடுத்துக்கிட்டு போவோம்.
இனிப்பு சாப்பிட்லாம்ல பாப்பா?
ம் ஸ்வீட் சாப்பிட்லாம்.
இது வந்து பாப்பாவுக்கு அங்கே கொண்டு போயிட்டு அங்கே பச தம்பி அப்புவோ பாப்பா எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. இது அமுதனுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து சூப்பராக வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கோம். நாங்கள் வந்துட்டு பாப்பாவை நாளைக்கு ஃபங்க்ஷனில் நாளைக்கு காமிக்கிறோம். இப்போ கொண்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கேட்டிருந்தாங்க என்ன வீடியோ அடிக்கடி எப்போ தான் போடுறீங்கன்னு. இனிமேல் வந்து அடிக்கடி வீடியோ வரும்.
போடுவோம். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்
பாய். இனிமேல் நாலஞ்சு வீடியோ ஒரு நாளைக்கு வரும்.
ம்
போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளிடும்.
தள்ளு தள்ளுன்னு இருக்கீங்க. ஓகே சரி, எடுத்துகிட்டு போயிட்டுறீங்களா?
ம் ம் ம்.